அனுமனுக்கு திருமணமான விஷயம் உங்களுக்கு தெரியுமா? அனுமன் ஒன்பது கலைகளை தன் குரு சூரிய பகவானிடமிருந்து கற்க வேண்டியதாக இருந்தது. அப்போ சூரியன் அவருக்கு ஐந்து கலைகளை மட்டுமே கற்றுக் கொடுத்தாரு. மீதி நான்கு கலைகளை திருமணம் ஆனவர்களுக்கு தான் கற்றுத்தர வேண்டும் அப்படின்னு அனுமனுக்கு சூரியன் கற்றுத்தரல. ஆனா அனுமனை அந்த நான்கு கலைகளையும் கற்க வைக்கிறதுல சூரியன் முனைப்பாய் இருந்தாரு. அனுமனை திருமணம் செஞ்சுக்க சொல்றாரு. யாராலும் தன் பிரம்மச்சரிய விரதத்துக்கு தடை ஏற்படக்கூடாதுன்னு நினைச்ச அனுமன் திருமணம் வேண்டாம்னு சொல்ல, அதுக்கு சூரியன் தன் மகள் சுவர்ச்சலாவை திருமணம் செஞ்சுக்க சொல்றாரு. ஏன்னா சுவர்ச்சலா ஒரு பிரம்மச்சாரி, அவள் ஒரு ரிஷி. அவளை திருமணம் செய்தாலும் பிரம்மச்சரிய முறையை அனுஷ்டிக்கலாம்னு சொன்ன பிறகு அனுமன் திருமணத்துக்கு சம்மதம் தெரிவிக்கிறாரு. சூரியன் மகள் சுவர்ச்சலாவுடன் அனுமனுக்கு திருமணம் நடக்குது. திருமணம் முடிந்த கையோடு சுவர்ச்சலா தன் தவத்தை தொடர போயிடுறாங்க. அனுமன் மீதி நான்கு கலைகளையும் சூரியனிடமிருந்து கத்துக்கிட்டு முடிக்கிறாரு. குழந்தைகளுக்கான தமிழ் கதை சொல்லும் பயிற்சி வகுப்புகள் நடந்துகிட்டு இருக்கு. இரண்டு முதல் பத்து வயதுக்குள்ள குழந்தைகள் வரை இதுல கலந்துக்கலாம். விருப்பமானவங்க இந்த இமெயில் ஐடியை கான்டாக்ட் பண்ணுங்க.